உங்களுக்கன்பு நான் செய்தது போலவே அன்பொருவருக்கொருவர் செய்வீர். அன்பொருவருக்கொருவர் செய்வீர். வானுலகில் நின்று தந்தையிடம் செல்லும் நேரம் வந்ததை அறிந்த இயேசு தம்மவர் மேலன்பு கூர்ந்திருந்ததால் இறுதி வரையும் அன்பு கூர்ந்தார். உங்களுக்கன்பு நான் செய்தது போலவே அன்பொருவருக்கொருவர் செய்வீர். அன்பொருவருக்கொருவர் செய்வீர்.
இன்று புனித வியாழன் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய வாசகம் நமக்கு பழைய ஏற்பாட்டு பாஸ்காவினை எடுத்து இயம்புகிறது. அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை மீட்பதற்காக இறைவன் பார்வோனுக்கு எதிராகவும் அம்மக்களுக்கு எதிராகவும் கொள்ளை நோயை கொண்டு வரச் செய்கிறார்.
அம்மக்களுக்கு வழங்கும் தண்டனை தன் இன மக்களை தண்டிக்க கூடாதென செம்மறியாட்டு இரத்தத்தினால் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு மீட்பு வழங்குவதும் அவர்களின் விடுதலை பயணத்தை தொடங்கி அதை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படும் இந்த புளிப்பற்ற அப்ப விழாவை பழைய பாஸ்கா நாளாக ஏற்படுத்திய யாவே கடவுளின் செயற்பாடுதான் என்பதை இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது.
பஸ்காவிழாவிற்கு சீடருடன் இயேசு பந்தியிரவில் அமர்ந்த போது எழுந்து சீடர்களின் பாதம் கழுவி துணியினால் அவர் துடைத்தாரே. உங்களுக்கன்பு நான் செய்தது போலவே அன்பொருவருக்கொருவர் செய்வீர். அன்பொருவருக்கொருவர் செய்வீர். போதகர் ஆண்டவராகிய நான் சாதனையும் உங்களுக்களித்து நீங்களும் ஒருவர் ஒருவர் பாதங்கள் கழுவ வேண்டும் என பணித்தேன். உங்களுக்கன்பு நான் செய்தது போல அன்பொருவருக்கொருவர் செய்வீர். அன்பொருவருக்கொருவர் செய்வீர்.
இன்றைய இரண்டாம் வாசகமானது கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆணித்தரமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை இவ்வுலகிற்கு எடுத்து இயம்பும் இறுதி இரவுணவை மையமாக வைத்து கொரிந்து நகர மக்களின் வாழ்க்கை முறையையும் வழிபாட்டு முறைகளையும் சீரமைக்கிறார் தூய பவுலடியார்.
பகிர்தல், இல்லாமை, ஒற்றுமையின்மை, குறிப்பாக பெண்களின் முறையில்லா செப வழிபாட்டு செயல்முறைகள் போன்ற குறைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு தன்னையே பிறருக்கு பகிர்வாய் அளித்து ஒற்றுமையை வளப்படுத்திய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்த அவரின் இராவுணவு நிகழ்வின் மூலம் அம்மக்களுக்கு ஒற்றுமையையும் பகிர்வையும் கற்றுத்தந்து நற்கருணையின் மேல் அதிகாரபூர்வமான பக்தியை வெளிப்படுத்த எடுத்தியம்பச் செய்யும் பவுல் அடியாரின் செயற்பாடுகளை இன்றைய இரண்டாம் வாசகத்தின் மூலம் எடுத்து கூறப்படுகிறது.
உங்களுக்கு ஒரு புதிய கட்டளை இன்று நான் கொடுக்கின்றேன். இதோ உங்களுக்கன்பு நான் செய்தது போல அன்பொருவருக்கொருவர் செய்வீர். உங்களுக்கன்பு நான் செய்தது போல அன்பொருவருக்கொருவர் செய்வீர். அன்பொருவருக்கொருவர் செய்வீர். இத்தனை அன்பு கொண்டிருந்தாலோ நீங்கள் என் சீடரென்றெல்லோரும் அறிவீர்கள். இவ்வாறு அன்புடன் மன்றிட வேணும் சீடருக்கு இயேசு பணித்தார். உங்களுக்கன்பு நான் செய்தது போலவே அன்பொருவருக்கொருவர் அன்போடு ஒருவருக்கொருவர் செய்வீர்.
இன்றைய நற்செய்தி வாசகமானது யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவி, நான் இவ்வுலகை விட்டு செல்கின்றேன், என்னை பின்பற்ற விரும்பும் ஒவ்வொருவரின் செயல்பாடும் இதன்படிதான் இருக்க வேண்டும் என்பதை செயலில் இயேசு காட்டுகின்றார்.
பாதம் கழுவும் சடங்கு அக்காலத்தில் விருந்தோம்பலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மேலும் சீடர்கள் குருக்களுக்கு செய்யும் சடங்காகவும் அமைந்தது. இந்த இராவுணவு செயல்பாடுகள் அனைத்தும் சீடர்களின் வாழ்க்கை எதிர்காலத்தின் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டுமல்லாமல் தந்தையின் விருப்பம் நிறைவேற்றப்பட அவர் சீடர்களின் பாதங்களை கழுவிய நிகழ்வு அவரின் சிலுவை சாவையும் உயிர்ப்பையும் எடுத்துரைக்கும் ஒன்றாக சொல்லப்படுகின்றது இன்றைய நற்செய்தி வாசகம்.
சாகும் முன்னே சாதனமாகவே சோதர அன்பினையே புகட்டி நற்கருணை மூலம் அற்புதமாயது அற்புத அன்புடன் இணைத்தார். உங்களுக்கன்பு நான் செய்தது போலவே அன்போடு ஒருவர் செய்வீர். அன்போடு ஒருவர் செய்வீர்.